ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு சிம்பிளான சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். இதுக்கு நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இது நான் சின்ன சின்ன பீஸ் தான் போட்டிருக்கேன். இப்போ கடாய் வச்சுருக்கேன் நான் இண்டக்ஷன் ஸ்டவ்வில். இப்போ வந்து ஆயில் இது பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போது இதில் வந்து 2 பட்டையும் சோம்பு மட்டும் போட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து 3 வெங்காயம் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன் 1 கிலோ சிக்கனுக்கு. அதை இப்போ போட்டுக்கலாம். அது கூட 2 பச்சை மிளகா. இந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும், அதுக்கு வெயிட் பண்ணணும். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க, இதில் வாசனையாக இருக்கும். அப்புறம் இப்போ வந்து மீடியம் சைஸில் வந்து தக்காளி வந்து 3 எடுத்திருக்கேன். வெங்காயம் கூட நான் மீடியம் சைஸ் தான் 3 எடுத்தேன். தக்காளியும் அதே மாதிரி மீடியம் சைஸ் தான். இதை வந்து இப்போ போட்டுக்கலாம் வெங்காயத்தில். இப்போ சால்ட் போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். இது ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சாத்தூள் போட்டுக்கிறேன் தக்காளி மேலே. இப்போ வந்து தக்காளி வதங்கிறதுக்கு வந்து நம்ம சிம்மரில் வைக்கணும். நான் சிம்மில் வச்சிடுறேன். இது ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும், நான் மூடி வைக்கிறேன். சிம்மில் வச்சுட்டேன். தக்காளி இன்னும் கொஞ்சம் வதங்கலை, கொஞ்சம் வதங்கணும் தக்காளி. அதுக்குள்ளேயே நான் வந்து பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு இதை பாருங்கள், ஒரு 100 கிராம் இருக்கும். 100 கிராம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கலாம். அந்த பச்சை பட்டாணி போட்டால் அந்த தக்காளியோடு கொஞ்சம் வெந்துடும். அது இது ஃப்ரெஷ் பட்டாணி இது. இப்போ திருப்பி மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இதில் ரெண்டே ரெண்டு வந்து பட்டை மட்டும் போட்டு அரைச்சிருக்கேன், வேறு எதுவும் போடல. இல்லை, இது ஒரு 3 ஸ்பூன் இருக்குங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடலாம். இது மிளகாத்தூளுங்க, தனியாவும் மிளகாவும் போட்டு அரைச்சது. இது ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க.
இப்போ நீங்கள் சிக்கன் போட்டுக்கலாம். இல்லை இதில் இப்போ வந்து உப்பு பார்த்துக்கங்க, டேஸ்ட்டு. உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுக்கணுங்க. எனக்கு இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துங்க, இதை கொஞ்சம் போட்டுக்கிறேன். உப்பு ஆஃப் ஸ்பூன் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, உப்பு அதிகமாகிட போகுது. இப்போ இந்த சிக்கன் வேகிறதுக்கு நம்ம வந்து இதை வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு மூடி வைக்கணும். இது வந்து சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு, இட்லிக்கு, எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. ரைஸு போட்டு சாப்பிட்லாம், அந்த கிரேவி போட்டுன்னு ரைஸ் போட்டு சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து ரைஸு இந்த கிரேவி ரசம் தான். சிக்கன்லேயே தண்ணி விடும். நம்ம மூட்டை அப்புறம் நான் கொஞ்சம் சிம் பண்ணிடுறேன். சிக்கன் வெந்துடும். ஒரு 7 மினிட்ஸ், ஒரு 8 மினிட்ஸ்லேயே சிக்கன் வெந்துடும். நான் வந்து லாஸ்ட்டில் போடுறதுக்கு கொஞ்சோண்டு புதினா எடுத்துருக்கேங்க. ரெண்டே ரெண்டு இது தான் காம்பு இது தான் எடுத்திருக்கேன் நான். ஏன்னா அந்த ஃப்ளேவர் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் புதினா போட்டால் நீங்கள் வேணுன்னா போட்டுக்கோங்க, வேண்டான்னா பரவாயில்ல. லாஸ்ட்டில் வந்து இறக்கும் போது இந்த கொத்தமல்லி போட்டு இறக்கிடணும், அவ்வளோதாங்க. இப்போ வந்து சிக்கன் வெந்துடுச்சுங்க, நல்லா சீக்கிரமே வெந்துடுச்சு பாருங்கள் சிக்கன். இப்போ நான் வந்து ஹையில் வச்சு நான் இதை வந்து கிரேவி பண்ணிடுறேன். இது இப்போ வந்து கொஞ்சம் கிரேவி ஆயின்னு இருக்குது, கொஞ்சம் வாட்டர் இருக்குது. இப்போயே புதினா போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக அதில் இறங்கிடும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இப்போயே புதினா போட்டுடலாம். போட்டு ஒரு தடவை நல்லா இது பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், கிரேவி ஆயிடுச்சு ஃபுல்லாக. இப்போ வந்து இது ஃபினிஷ் ஆயிடுச்சுங்க, முடிஞ்சிடுச்சு. இது மேலே நம்ம வந்து கொத்தமல்லி இது பண்ணிடலாம், தூவிடலாம். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாங்க. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ எதுவும் இதில் இதெல்லாம் போடலை நான், சிம்பிளான இது தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை செய்து பார்த்துட்டு எனக்கு பண்ணுங்கள். ஆஃப் பண்ணிடுறேன் நான் இப்போ இதை.
இப்போ எங்கள் வீட்டில் வந்து ரைஸ் பண்ணிட்டோம், ரசம் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நம்ம சிக்கன் கிரேவி பண்ணோம் இல்லைங்க, அதில் வந்து சிக்கன் ஒரு 2-3 பீஸ் வச்சுட்டு இந்த கிரேவி வந்து கொஞ்சம் ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா கிரேவிங்க. கிரேவி போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த கிரேவி பிசைஞ்சு இந்த பச்சை பட்டாணியோட இந்த கிரேவியும் சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவுமே எம்மியாக இருக்கும். வாவ், சூப்பருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிரேவி ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.